எல்லோருக்கும் வணக்கம். Welcome to piano cooking channel. இன்றைக்கி Vinayagar Chaturthi ஸ்பெஷல் verkadalaipooranakolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பூரணம் செய்கிறதுக்கு அரை கப் வேர்க்கடலையை வறுத்து தோல் எடுத்துகிட்டு ஜாரில் சேர்த்துக்கோங்க. 2-3 சுற்று பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. ரொம்ப அரைச்சோன்னா எண்ணெய் பிரிஞ்சிரும். இந்த அளவு அரைச்சோன்னா போதும். அடுத்து அதே ஜாரில் அரை கப் தேங்காய் பீசஸ் சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் துருவி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஏலக்காய் பவுடர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. 1/4 கப் தண்ணி. இதை நம்ம சூடு பண்ணி கரைச்சிக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. வடிகட்டிக்கோங்க. தூசி மண் ஏதாவது இருந்தால் வந்துடும். இன்னொரு பேன் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணியும் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு வேர்க்கடலை பவுடரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. எல்லாமே சேர்ந்து கெட்டியாக வரணும். தூசி இல்லாத வெல்லம்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை பூரணம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து மேல் மாவு செய்கிறதுக்கு 1.5 கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லா பக்கமும் கலந்து விட்டுருங்க. 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து மாவு பிசைகிறதுக்கு 1.5 கப் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. கரண்டியால் நல்லா கிளறி விடுங்க. தண்ணி அதிகமாயிராமல் பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த தண்ணியில் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. கரண்டியில் கலந்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. திருப்பி கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. தேவைப்பட்டால் நெய் இல்லைன்னா எண்ணெய் தொட்டுக்கலாம். நம்ம கை சூடு பொறுக்கிற அளவு மாவு இருக்கணும். ரொம்ப ஆறிடுச்சுனாலும் காஞ்சி போயிடும். தேவையான பொருள் அதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கொழுக்கட்டைக்கு தேவையான மாவை எடுத்துகிட்டு மீதியை மூடி வச்சுக்கோங்க, இல்லைன்னா காஞ்சி போயிடும். இப்போ ஒரு தட்டில் வாழை இலை வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு கையால் இந்த மாதிரி தட்டிக்கோங்க. மாவு ரொம்ப தடியாகவும் இல்லாமல் ரொம்ப லேசாகவும் இல்லாமல் விரலால் இந்தளவு அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க பூரணத்துலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நடுவில் வச்சுருங்க. நடுவில் வச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனால் ஓரத்தில் எதுவும் இருந்துச்சுன்னா கரெக்டாக செட் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து அதை அப்படியே ரெண்டாக மடிச்சிருங்க. மடித்து லேசாக அழுத்திட்டு இலையை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் விரலால் அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் பூரணம் வெளியே வராமல் இருக்கும். நீங்கள் இலைக்கு பதில் பாலித்தீன் சீட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அச்சில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மாவு கொஞ்சம் எடுத்துகிட்டு நடுவில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எல்லா ஓரங்கள்லையும் படுற மாதிரி விரலால் இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்துட்டு நடுவில் கேப் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க பூரணத்தை நடுவில் இந்த மாதிரி வச்சுட்டு திருப்பி கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி வச்சுருங்க. இப்போ விரலால் லேசாக அழுத்தி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துருங்க. மெதுவாக ஓப்பன் பண்ணி அச்சிலேருந்து வெளியே எடுத்துருங்க.
இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சுக்கோங்க. இட்லி தட்டில் ஈர துணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு கொழுக்கட்டையை அடிக்கோங்க. இட்லிக்கு மாதிரியே ஆவி வந்ததுக்கப்புறம் 7லேருந்து ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்த பிறகு ஒரு நிமிஷம் விட்டுட்டு எடுத்திங்கன்னா பிய்யாமல் வரும். verkadalaipooranakolukattai ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். Thank you.